சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாங்குப்பம் மாமல்லன் சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். உங்களுக்கு இன்றைக்கி என்ன நாங்கள் வீடியோ செஞ்சு காட்ட போகிறோம் அப்படின்னா, அதாவது நாகம் பதினாறு கலையினுடைய முக்கியமான வீச்சு முறை பாடங்கள் வந்து ஒன்பது வசம் ஒன்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மனிதனை வந்து ஒன்பது வசமாக தாக்கலாம், அதை தப்பிக்கலாம், அதில் தாக்கலாம், தப்பிக்கலாம், கட்டலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நாகமலர் கலையில் எனக்கு கற்றுக் கொடுத்த என்னோடய ஆசான் கே சிதம்பரம் அவர்களை ஒரு முறை வணங்கிட்டு அவங்க சொல்லிக் கொடுத்த அந்த பாடமுறையை இன்றைக்கி உங்களை நாங்கள் செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் அதை பாருங்கள், பார்த்து பயிற்சி பெறுங்க, பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். உங்களுக்கு இப்போ நாங்கள் வந்து அதை நான் சொ சொன்னது போல் இந்த ஒன்பது வகம், அதாவது ஒன்பது வகையான வீச்சு முறை பாடத்தை உங்களை நாங்கள் செஞ்சு காட்டுறோம். நீங்கள் கண்டிப்பாக அதை பாருங்கள். அதுக்கு முன்னே எங்களோட ஆசிரியர்கள் எங்களுக்கு சொன்ன அந்த இன்றைக்கி வந்து முருகனுக்கு ரொம்ப முக்கியமான நாள் இன்றைக்கி. அதனால் அந்த இன்றைக்கி வந்து முருகரை முருகருக்காக இன்றைக்கி அந்த வீச்சு முறை பாடத்தை ஒரு மந்திரத்தை சொல்லிவிட்டு நம்ம அந்த பாடமுறை செய்யலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது எங்கள் குருநார் எங்களுக்கு சொல்கிற சொ சொன்ன மந்திரம் மாதிரி, அதாவது ஓம் கட்டு சக்தி கட்டு சக்தியும் சிவனும் தன்னை சுற்றி கட்டு அப்படின்னு இந்த மூல மந்திரம். அதாவது நம்ம சிலம்பம் சுற்றுற அத்தனை மாணவர்களும் சரி ஆசிரியர்களும் இந்த மந்திரத்தை நம்ம அதாவது குருநாள் அன்று நம்ம வந்து உச்சரிச்சனமாக கண்டிப்பாக நமக்கு இந்த சிலம்பத்தினுடைய நல்ல பலன் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் அதை பயிற்சி பண்ணி பாருங்கள். அதை நம்மளோட இந்த குரு மந்திரத்தை அந்த வகையில் உங்களுக்கு இந்த ஓம் கட்டு சக்தி கட்டு சக்தியும் சிவனும் தன்னை சுற்றி கட்டு அந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு அதை முருகனுக்கு, அதாவது அடிக்கடி எங்கள் குருநார் சொல்லுவார், அதாவது சிவன் சிவன் மகன் கையில் இருக்கும் அதாவது செங்கோல், அதாவது சிவன் மகன் கையில் இருக்கும் முருகவேல் கைப்பிடித்தேன் செங்கோல். இது உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். இது நிறையா பாடல் வரிகள் இருக்குது. இருந்தாலும் முருகனோட முருகனுக்கு இன்றைக்கி உகந்த நாள்ன்றதுனால சிவன் மகன் கையில் இருக்கும் முருகவேல் கைப்பிடித்தேன் செங்கோல். செங்கோல் அப்படின்னா கம்பு, அதாவது இந்த நம்மளை பாதுகாத்துறதுக்கு இந்த கம்பு, அதாவது அசுரர்களை வதம் செய்வதற்காக உருவாக்கப்பட்டது வேல்கம்பு. அது முருகப்பெருமான் கையில் பார்வதி அம்மையார் கொடுக்கப்பட்டது அந்த வேல்கம்பு. இருந்தாலும் மனிதர்கள் நாம் நமக்கு நம் மனிதர்களுக்கு பயன்படுத்தியது சிலம்பத்தினுடைய கம்பு. அந்த கம்பை முருகன் முருகப்பெருமானை நீங்கள் நினச்சிக்கின்னு இந்த ஒன்பது வகையான வீச்சு முறை பாடத்தை உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். கண்டிப்பாக நீங்களும் அதை செஞ்சு பழகுங்க. இதை பாருங்கள், நான் எப்படி செய்கிறேன்றதை நீங்கள் அதை பார்த்து பயிற்சி பெறுங்க.
இப்போ உங்களுக்கு நிறைய வீச்சு முறை பாடம், ஒண்டி பாடம், கால் மானம், அதாவது வீச்சில் நிறைய போட்டிருக்கிறேன். நீங்கள் அந்த பாட முறையில் நீங்கள் வந்து பார்த்து பயிற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள பாடமாக இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் ஏற்கனவே வந்து கீழ் வீச்சு மேல் வீச்சு அப்படின்னு போட்டிருக்கிறேன். கீழ் வீச்சு மேல் வீச்சு அந்த வகையில் உங்களுக்கு இன்றைக்கி நான் ஒன்பது வகையான வீச்சு முறை பாடத்தை செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் அதை பாருங்கள். இப்போ நம்ம இந்த மாதிரி நிற்கணும். இது போல் நின்றுட்டு இங்கே பாருங்கள், ஸ்லோவாக நம்ம அந்த வீச்சை நான் செய்கிறேன். ஃபஸ்ட்டு வேகமாக செய்கிறேன், அப்புறம் ஸ்லோவாக செய்கிறேன். பாருங்கள், அந்த வீச்சை பாருங்கள். நம்ம நிற்கும் போது பாருங்கள், ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, இங்கே பாருங்கள், ஏழு, குத்து நிறுத்தி ஒன்பது. இந்த ஒன்பது வகையான வீச்சை இப்போ உங்களுக்கு நான் சுலவாக செஞ்சு காட்டுறேன். நீங்கள் அதை பாருங்கள். இப்போ நம்ம செய்கிறோம். இங்கே பாருங்கள், கீழ் வீச்சு, கீழ் வீச்சு, மேல் வீச்சு, இங்கே பாருங்க, மேல் வீச்சு, இடுப்பரப்பு, பாருங்க இடுப்பரப்பு, பாருங்க மண்டடி. இப்போ குத்து, கம்பு நேராக நம்ம வசப்படுத்தி இங்கே பாருங்கள், நாக் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. நாக் அவுட்னா கீழேருந்து நம்ம மேலே இந்த இடத்துல நம்ம கிழிக்கணும். இப்போ அந்த பாடத்தை உங்களுக்கு வேகமாக செஞ்சால் சொல்லுவாங்க. சொன்னால் இது இடது பக்கம் நம்ம செய்யலாம். இடது பக்கம் செய்யும்போது கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் நீங்கள் அதை செஞ்சு பாருங்க. இங்கே பாருங்கள், நம்ம நிற்கிறோம், கீழ் வீச்சு, கீழ் வீச்சு, மேல் வீச்சு, மேல் வீச்சு, இடுப்பருப்பு, இடுப்பருப்பு. இப்போ நம்ம குத்துறோம். பாருங்க, குத்தி எடுத்து அந்த நாக் அவுட் பண்ணுறோம். இந்த ஒன்பது வீச்சையும் உங்களுக்கு இன்னொரு முறை நான் செஞ்சு காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த வீச்சையை நம்ம எப்படிலாம் செய்யலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டினேன். இப்போ பாருங்கள், திரும்ப ஒரு முறை செய்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம வீசும்போது நல்லா கரெக்டாக வீசணும். நீங்கள் பாருங்கள், one two three four five six. இந்த பாடத்தை நம்ம செய்யலாம். இது வந்து நம்ம நல்லா பயிற்சி பண்ணோம். இந்த பயிற்சி தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நீங்கள் எந்த பக்கம் செய்திருந்தாலும் நல்லா வீச்சு வீச்சு நல்லா வீச்சு பாருங்க. பாருங்கள், ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. பாருங்க, நம்ம நல்லா தூக்கும்போது நல்லா பாருங்க, அது தூக்கலாம். பாருங்க, தூக்கலாம். இந்த பயிற்சி நல்லா பயிற்சி பண்ணுங்கள். இந்த பயிற்சியினுடைய தொடர்ச்சியை நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறேன். இருந்தாலும் இந்த பயிற்சியில் எதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி வந்து சும்மா உங்களுக்கு இந்த வீடியோ விடணும், இன்றைக்கி வந்து ஏன்னா வேல், அதாவது சிலம்ப கம்பு அப்படின்னாலே முருகர் தான் முருகர் தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள் சொன்னதை வச்சு எனக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதனால் இன்றைக்கி முருகருக்கு ஒரு முக்கியமான நாள் இருக்கிறதுனால முருகப்பெருமானுக்கு நம்ம மனசில் நினச்சிக்கணும் இன்றைக்கி அந்த வீச்சை செய்யணும் அப்படின்னு நான் உங்களுக்கு இதை செஞ்சு காட்டுறேன். இப்போ நான் செஞ்சு காட்டின அந்த பயிற்சி முறை பாடத்தை நீங்கள் வந்து அதாவது நின்ன வாக்கில் இது ரெண்டு பக்கம் வீச்சு பழகுங்க. ரெண்டு பக்கமும் நீங்கள் வீச்சு பழகுனீங்கன்னாக்கா கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்லா புரியும். இந்த பயிற்சியை வந்து நீங்கள் தொடர்ந்து நல்லா நீங்கள் வந்து பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண தான் உங்களுக்கு வந்து இந்த பயிற்சியினுடைய பாடத்தினுடைய வீரியமும் உங்களுக்கு அந்த கலையோட நுணுக்கத்தினுடைய உங்களுக்கு புரியும். அதனால் இதனோட தொடர்ச்சியை நான் வர வாரத்தில் செஞ்சு காட்டுறேன். இது எப்படி ஒண்டியில் நம்ம எப்படி பழகலாம், அதாவது ஏற்றம் இறக்கத்தில் எப்படி நம்ம வந்து பயிற்சி பாடமாக செய்யலாம், அதுக்கப்புறம் இது எப்படி சண்டை பாடமாக செய்யலான்றதை உங்களுக்கு நான் அப்புறம் செஞ்சு காட்டுறேன். இருந்தாலும் உங்களுக்கு இந்த வீச்சு முறை பாடத்தை செய்யணும், அவங்களுக்கு செஞ்சு காட்டணும். அதனால் நீங்களும் அந்த பயிற்சி பண்ணணும். இன்றைக்கி இன்னைக்கு இன்றைக்கி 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 இந்த நல்ல நாள், அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் எடு பதிவிடுறேன். அதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் வந்து குருமார்களையும் குருவழிகளையும் நீங்கள் வந்து மதித்து நடங்க. கண்டிப்பாக குருமார்களை முன்னிறுத்தி நடங்க. இன்ன இன்றைக்கி வந்து நம்மளுடைய குருநாள் குரு குருவோடைய ஆசீர்வாதத்தோடும் இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து பதிவிடுறேன். நான் பெரும் பதிவு எடுத்துலாம் நான் வந்து பெருமை பெருமைப்படுறேன். அதனால் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு அடுத்த ஒரு புது விதமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.